குணசேகரனா ஏத்துக்க மாட்டேன்றாங்க இதோட விளைவு இப்ப அடுத்த ஒரு சில நாட்களில் சீரியலை முடிய போகுது இத தொடர்ந்து இப்ப இன்னொரு கேள்வி அதிகமாக போயிட்டு இருக்கு இது என்னன்னா எதிர்நீச்சல் சீசன் டூ வருமா இல்ல வராதான்னு இன்னும் சில ரசிகர்கள் கண்டிப்பா எதிர்நீச்சல் சீசன் டூ சீக்கிரமே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா இப்போதைக்கு எதிர்நீச்சல் சீசன் டூ கான எந்த ஐடியாவும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வராங்க அதே சமயத்துல ரசிகர்கள் இவ்வளவு ஆர்வம் காட்டிட்டு வரனால மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட சீசன் டூ எப்ப வேணா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டிரெக்டர் ஒரு சில முடிவுல இருந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு அதனால என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பாக்கணும் சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க எதிர்நீச்சல் சீசன் டூ வேணுமா இல்ல வேண்டாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க